எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அல்பிதியம்னாக்கா நம்ம வந்து அங்கே சுற்றி உள்ள கடலோட வியூவை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த இடத்த வந்து இயற்கையை விரும்புபவர்கள்
நம்ம வந்து அங்கே போய் வண்டியை பார்க் பண்ணிட்டு இதான் அந்த வழி. இது இந்த பாதையால் முன்னாடி நம்ம கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் கூட நம்ம வந்து கீழே விழுந்துருவோம். அதனால் வந்து தனியாக வராமல் ஒரு 2 பேர் கூட இந்த பாதையில் அப்படியே நடந்து போய் நம்ம அங்கே உள்ள பார்ப்போம் வாங்க. வெளியில் நம்ம வந்து இது மேலே ஏறி இங்கே வந்து இங்கே உட்காரும் போது அந்த ஒரு இது எல்லாமே நம்மளுக்கு
வந்து வந்தால் தான் இதோடைய அந்த அழகையும் அந்த ஒரு இந்த ஒரு அப்புறம் வந்து நம்ம வந்து இங்கே வந்து ஒரு ஒரு 1/2 மணி நேரம் இருக்கும் இங்கே உட்காந்து. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா khorfakkan போகிறோம். khorfakkan போய் ஒரு ஹிடன் ஸ்பாட்டை பார்க்க போகிறோம். அந்த ஹிடன் ஸ்பாட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அல்பிதியாங்கிற போர்ட்டு கிட்டே இருக்குது. அங்கே ஒரு சின்ன மலை இருக்குது. அந்த மலை மேலே ஏறி பார்த்தோம்னாக்கா நம்ம வந்து அங்கே சுற்றி உள்ள கடலோட வியூவை வந்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஒரு அருமையான ஒரு வியூவாக இருக்கும், பார்த்து ரசிக்கலாம் நம்ம. அது மாதிரி வந்து இந்த இடத்த வந்து இயற்கையை விரும்புபவர்களுக்கு ரொம்ப ஒரு பொருத்தமான இடம். அதே மாதிரி ஒரு அமைதியை நாடி இங்கே வரவங்களுக்கு ஒரு சிறந்த இடமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த அல்பிதியா போர்ட்டுக்கிட்ட நம்ம வந்தாச்சு. இதுதான் அந்த நான் சொன்ன அந்த மலை. நம்ம வந்து அங்கே போய் வண்டியை பார்க் பண்ணிட்டு நம்ம அந்த மலை மேலே ஏறி போகிறதுக்கு பார்ப்போம் வாங்க. இதான் அந்த வழி. இது இந்த பாதையால் முன்னாடி நம்ம அப்படியே ஏறி போகணும். மேலே ஏறி போய் பார்த்தோம்னாக்கா கொஞ்சம் ஒரு அந்த பாதைலாம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் அந்த ட்ரையல் வந்து ஒரு ரொம்ப குறுகிய பாதை தான். ரொம்ப நம்ம பார்த்து ரொம்ப ஒரு ஜாக்கிரதையாக நம்ம வந்து மேலே ஏறி வரணும். அங்கே கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் கூட நம்ம வந்து கீழே விழுந்துருவோம். அதனால் வந்து கொஞ்சம் ஹைக்கிங் பண்ணுற அந்த ஷூவில் நல்லா க்ரிப்பாக உள்ள ஷூவை போட்டுக்கிட்டு வர்றது கொஞ்சம் நல்லது. தனியாக வராமல் ஒரு 2 பேர் கூட வந்தோம்னாக்கா கொஞ்சம் துணையாக இருக்கும், அழகாக வரலாம். இப்படியே நம்ம நடந்து வரும்போது அந்த சன்செட்டு, சன் மறைவு பார்க்குறீங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு நல்லா சூப்பராக ஒரு வியூ கிடைக்கும் நமக்கு. இந்த பாதையில் அப்படியே நடந்து போய் நம்ம அங்கே உள்ள பார்ப்போம் வாங்க. ரெண்டாவது வந்து இந்த மலை மேலே வந்து நல்லா காற்றடிக்கும், நல்லா வேகமாக நல்லா ஃபோர்ஸாக காற்றடிக்குது. அப்போ ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கொஞ்சம் பார்த்து நடந்து வரணும். மற்றபடி இங்கே வந்து இந்த இயற்கையை பார்த்து ரொம்ப ரசிக்கலாம் நம்ம. எப்படின்னாக்கா அந்த இடம் வந்து ஒரு தனிமையாக வந்து நம்ம வந்து உக்காந்து அந்த இடத்த பார்த்து நல்லா கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் நமக்கு. நம்ம வந்து இப்போ வெளியில் வந்து இப்போ சிட்டியில் இருந்துட்டு நம்ம இங்கே வரும்போது நம்மளுக்கு ஒரு என்ன ஒரு டென்ஷன் இருந்தாலும் அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து இது மேலே ஏறி இங்கே வந்து இங்கே உட்காரும் போது அந்த ஒரு இது எல்லாமே நம்மளுக்கு மறந்துடும். ஒரு அருமையான ஒரு ஸ்பாட்டு. இந்த ஸ்பாட்டுக்கு வந்து முடிஞ்சால் ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ஸ்பாட்டோட லொக்கேஷன் வேணும்னாக்கா எனக்கு வந்து லொக்கேஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த லொக்கேஷனை நான் அனுப்பி வைக்கிறேன், பாருங்கள்.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மலை மேலே வந்த உடனும் நம்ம வந்து கண் கவரும் இந்த கடல் காட்சியை பார்க்கும்போது ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. மேலிருந்து இந்த கடலை பார்க்கும்போது அந்த தருணம் வந்து ரொம்ப சூப்பராகவும் இருந்தது. அந்த இயற்கையான அந்த காற்று இருக்குது பாருங்களா, அந்த காற்று நம்ம வந்து முகத்து மேலே அடிக்கும் போது அது ஒரு புத்துணர்ச்சி நமக்கு தருது. நமக்கு மெயினில் உள்ள அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் பட்டுன்னு ரிலீஃப் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் கிடச்சிச்சு எனக்கு. அதாவது இதில் இங்கே வந்து அட்லீஸ்ட் ஒரு மந்த்ஸு ஒரு தடையாவது வந்து நான் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா இது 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 எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இதை நான் இந்த இங்கே வந்தால் தான் இதோடைய அந்த அழகையும் அந்த ஒரு புத்துணர்ச்சியும் நம்ம உணர முடியும். ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி எல்லோரும் பார்க்கலாம். அப்புறம் வந்து நம்ம வந்து இங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கும் இங்கே உட்காந்து நல்லா அமைதியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நல்லா ஒரு மனசுக்கு ஒரு நிறைவாக இருந்தது. இந்த காற்றை நல்லா சுவாசிச்சுக்கிட்டு ஒரு மனதை ஓய்வெடுத்துக்கிட்டு அந்த இருக்க அந்த கடல் காட்சியை பார்த்து கொண்டு ஒரு நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நல்ல ஒரு சூப்பரான ஒண்டர்ஃபுல்லான ஈவினிங்காக இருந்தது எங்களுக்கு. அதை பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் வந்து திருப்பி வந்த வழியாக கிளம்பிட்டோம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.